Guru peyarchi palangal மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி Vishwam Visuals நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனும் பரிகாரமும் நாம் சொல்ல போகிறோம். இதுவரை ரிஷபராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு பெயர்ச்சிக்கான பலன்களையும் பார்த்து உங்களுடைய மேலான ஆதரவை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு குரு ராசியாதிபதி சுகஸ்தானாதிபதி. பதினொன்று ஒன்று மூணுன்ற அர்த்தம் பார்க்குறார். ஒன்றாம் இடம், மூணாம் இடம், பதினோராம் இடம். குரு பார்வை பாருங்க. ராசியாதிபதியே குரு, அதிபதியே குரு. இதுவரை ஆறில் இருந்தவர் ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். அப்பா, மறைந்திருந்தவர் வெளிச்சத்துக்கு வந்துட்டார். ஏழாம் இடத்தில் வந்த குரு ராசியை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், பராக்கிரமஸ்தானத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்கு இதுவரை இருந்த இன்னல் போய்விடும், கஷ்டம் போய்விடும், பிரச்சனை போய்விடும், தனத்தினால் ஏற்படுற தடங்கள் போய்விடும், தன அபிவிருத்தி. ஜென்மராசியை பார்க்கின்ற போது சரீரத்தில் உள்ள உபாதை போய்விடும். லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது நாலாம் அதிபதியான குரு வீடு நிலபலன்கள் விற்கலை என்ன வித்துரும், நிலம் வித்துரும், வீடு வித்துரும். விற்கணும்னால் விற்கலை என்னால், வாங்கணுன்னா வாங்கிடுவீங்க. படிக்க முடியலையா படிச்சிடுவீங்க. நம்ம படிக்க முடியவில்லாத படிப்பை முடித்து விடுவீர்கள். கல்யாணம் ஆகலையா கல்யாணம் ஆகிடும். இதெல்லாம் ஒரு குரு பெயர்ச்சியால் ஏற்படுற நன்மை. குரு பலன் வந்துடுதா கேட்குறாங்கல்ல, குரு பலனா? இப்போ குரு பலன் இருக்கான்னு கேட்குறாங்க. இதான் குரு பலன். குரு பலன் ராசியை குரு பார்க்கின்ற பொழுது கோடி பாவம் போகும். இப்போ பார்க்கிற தனுசு ராசி அதிபதியே பார்க்கிறார். இப்போ மூணு ராசியை குரு பார்க்கச்சே தனுசு ராசிக்கு என்ன மேன்மைன்னா அவரே அதிபதி, அவரே எல்லாம். எவ்வளோ அழகு பார். இந்த குரு பெயர்ச்சிக்கு தனுசு ராசிக்கு ஏற்படுற நன்மையை நாம் சொல்லுகின்ற பொழுது நமக்கே ஒரு சந்தோஷம் வரும். அடேங்கப்பா, தனுசு ராசிக்கு அவ்வளோ திருமணமாய் தடைப்பட்டு விவாகரத்தானவர்களுக்கு மறுமணம் நடக்கும்.
சில பேர் பிரிந்திருந்தால், கால சூழ்நிலை மனஸ்தாபத்தால் பிரிந்திருந்தால், பிரிந்து வாழ்ந்தால் மீண்டும் தன் மனைவியோடு சேர்ந்து வாழ்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். தனுராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். இப்போ ராசியை பார்க்கச்சே எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவார். உடலில் இருக்கிற மனசில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்துருவார். அப்போ இந்த குரு பகவான் சத்தியவான்னும் நேர்மையானவன்றோம், ஏமாற்ற மாட்டார் சொல்கிறோம். இப்போ கலத்திரஸ்தானத்தில் இருக்கச்சு நல்ல பொண்ணாக பார்த்து நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்கன்றோம். கலத்திரஸ்தானம் தான் கல்யாணம். ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம், ஆயுள் ஆரோக்கிய சௌக்கியம். ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கீங்க நீங்கள், உங்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கிடைக்கல. இப்போ பாருங்கள், குரு பெயர்ச்சி உங்களுடைய பராக்கிரமம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, நிறைய போட்டு வச்சுருக்கீங்க, முக்கியத்துவம் கொடுக்கல. பதினொன்று அஞ்சுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அதுக்கு முக்கியத்துவம் கிடச்சிடும். பேர் புகழ், எவ்வளோ பேர் புகழ் கிடைக்க போகிறது. உடம்புல இருக்கிற பிணி போயிடும். சரீரம், சந்திரன் சரீரம்னு பேர். சந்திரன் போய் எங்கே உட்கார்றாரோ அதான் ராசி. இப்போ தனுசு ராசிக்கு பார்க்கச்சே, அதிபதியான குரு பார்க்கச்சே, ராசியை பார்க்கச்சே உடலில் உள்ள மனதில் உள்ள கவலை போயிடும். ஏதாவது நினச்சி கவலைப்படுறீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தனையோ கவலை இருக்கலாம். அந்த கவலை ஒன் பை ஒன் வெளியேறிவிடும். புத்திரகாரகன் குரு, தனகாரகன் தன கஷ்டம் போய்விடும். குழந்தைகளால் ஏற்படுற கஷ்டம், குழந்தைகளுக்குள்ள கஷ்டம் போயிடும். தனுசு ராசிக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம், வரப்பிரசாதம். குழந்தைகளுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் போயிடும். தனுராசி ரொம்ப அற்புதமான ராசி, தான தர்மங்கள் பண்ணுகின்ற ராசி, நேர்மையான ராசி. ஆனால் அந்த தனுராசிலிருந்து ஏமாத்தினாக்கா கஷ்டத்தை கொடுத்துருவார். தனுராசி நேர்மையான ராசி, சத்திய தர்மத்துக்கு கட்டுப்பட்ட ராசி. அப்படிப்பட்ட அந்த ராசியாதிபதியை கொண்டவர்கள் அவர் குரு மாதிரி நடந்துக்கணும். ஆச்சார அனுஷ்டானம்லாம் கரெக்டாக இருக்கணும். குரு மாதிரி இருக்கணும்னா குரு குருன்னா அங்கே அந்த காஷாயத்தை கட்டிட்டு போய் உட்கார சொல்ல, குரு எப்படிப்பட்ட நல்லவரோ அதை மாதிரி நீங்கள் நல்லவராக இருக்க வேண்டும். ஏமாத்து பேர் வழியாக இருந்தால் பிரச்சனையை கொடுத்துருவார். ஏன்னா அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போவார்ல. ஏழாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது செய்கிற நன்மையை அவரால் எட்டாம் இடத்திலிருந்து செய்ய முடியாது. அதிபதி தானேன்னு அவருக்கு அங்கே வாய்ப்பு இல்லையே. அது நாம் எப்பொழுதுமே ஒரே மாதிரி நல்ல சிந்தனை, நேர்மை, சத்திய தர்மம், உண்மை பேசிச்சு அந்த குரு பகவானால் எங்கு போனாலும் கெடுதல் இல்லை.
கெடுதல் இல்லை. வீடு ரிப்பேர் பண்ணோமா ரீ ரிப்பேர் பண்ணிக்கோங்க. எதனா ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா பண்ணிக்கோங்க. வாகனம் வாங்கணுமா வாங்கிக்கோங்க. வாகனம் வாங்கிக்கோ, வாகனம் வரும். வீடு நல்ல வீடாக கிடைக்கும். வீடை மாற்றணும் மாற்றிக்கோங்க. விற்கணும்னா விற்றுருவீங்க. இந்த வீடு வேண்டாம்ப்பான்னு விற்றுருவீங்க. இப்போ இப்போ அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி. குரு ஏழாம் இடத்திற்கு தனகாரகன், பணத்தை கொடுக்க போகிறார். நல்ல செலவாக பண்ணிக்கோங்க. சுப விரயம், சுபமாக செலவு பண்ணிக்கோங்க. லாபஸ்தானத்தை அவர் பார்க்குறார். இன்வெஸ்ட்மெண்ட்டு கரெக்டாக பண்ணி வச்சுப்பீங்க. பணத்தெல்லாம் நல்லா சேர்த்து வச்சு கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நல்லா இருப்பீங்க. உண்மையானவனாக இருக்குன்னு தான் சொல்கிறேன், வேறு எதுவும் பயமுறுத்தலை. ஏன்னா நல்ல இடத்துல குரு இருக்குச்சு, எப்படி பயமுறுத்துறது? நல்ல குரு அதிபதி நல்லா இருக்கார், வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அதான் சொன்னேன், ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. விண்வெளி ஆராய்ச்சியாளர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அவர் செய்கின்ற காரியத்துக்கு பேர் புகழ் கிடைக்கும். அவர் செய்கின்ற காரியத்துக்கு பேர் புகழ் கிடைக்கும். பெரிய மருத்துவராக இருந்தால் அவருக்கு பேர் புகழ் கிடைக்கும். மருத்துவர்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். கண்டாக்டராக இருந்தால் பேர் புகழ் கிடைக்கும். மருத்துவத்திலேயே கண்டாக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பேர் புகழ் கிடைக்கும். கண்டாக்டருக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பவர் அதிகமாகும். அவரால் மக்கள் பலர் பயன்படுவார்கள். நல்ல மனிதன்ற பேர் புகழ் கிடைக்கும். அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ நோபல் பரிசு கொடுக்குறாரு, நோபல் பரிசு கிடைக்கும். பத்மபூஷன் விருதுன்னா பத்மபூஷன் விருது, அங்கீகாரம் கிடைக்கும் அவர்களுக்கு. அதே மாதிரி டாக்டர்களுக்கு, கலைஞர்களுக்கு, கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல பேர் புகழ் கிடைக்கும். தனுசு ராசிக்கு அப்படி ஒரு நல்ல நேரம். திருமண தடை அகலும். தடைபட்டிருந்தவர்களுக்கு தடையகன்று மீண்டும் நல்லபடியாக திருமணம் நடக்கும். அதெல்லாம் இப்போது குரு ஏழில் இருக்குச்சு. இந்த குரு பகவான் ஏழில் இருக்குச்சு. நன்மை தர்மங்கள் நிறைய பண்ணுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. எவ்வளோக்கு அவ்வளோ தான தர்மங்கள் பண்ணுகிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருங்க, மனக்கசப்பே வேண்டாம். அது கேந்திரம்னு பேர். இந்த கேந்திராதிபதியான குரு கேந்திரத்தில் இருக்குச்சு, ஜாகிரதை. ஏழாம் இடம் நல்ல இடம், ஆனால் ஒரு கேந்திரம்னு பேர். அவர் கேந்திராதிபதி வேறு. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே சில சில காரணங்களுக்கால் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்குறோம். அந்த கேந்திராதிபதியான குரு ஒன்று நாலு ஏழு பத்துன்ற மாதிரி இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஒன்று நாலுக்கு உண்டானவர். அப்போ தான் முதல்ல சொல்லிச்சே சொன்னேன், ஒன்று நாலாம் அதிபதினு சொல்கிறோம். ஒன்று நாலு ஏழு பத்து தான் கேந்திரம். அங்கே இருக்கார். கேந்திரத்தில் இருக்கிறதுனால கேந்திராதிபதியானவர் ஜாகிரதைன்னு சொல்கிறோம். இப்போ ஜாகிரதை என்பது நமக்கு நல்லது தானே, கெட்டது இல்லையே. ஜாகிரதைன்னு உஷார்னா கெட்டதா? கெட்டதா? அதற்கு என்ன பண்ண வேண்டும்? இதோட ராசியில் இருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அங்காரகன், ஜாதகத்தில் ராசியாதிபதி குரு. உங்களுடைய ஆச்சாரியனை போய் சேவிங்க, குரு பகவானை போய் சேவிங்க, குருவை போய் வணங்குங்க.
பெருமாளை சேவிங்க. இந்த பெருமாளை சேவிக்கின்ற பொழுது கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற கசப்புகள் போய்விடும். கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற கசப்பு போயிடும். ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற கசப்பு போயிடும். ஜீவனம்ன்றது தொழில், தொழில் இருக்கிற கஷ்டம் போயிடும். என்ன தொழில் பண்ணாலும் ஒரே பவர் தான் போயிடும். அப்போது உங்களுக்கு நிம்மதி அதிகமாவதற்கும் தேக ஆரோக்கியத்திற்கும் வாங்குகின்ற பொருளில் நஷ்டம் இல்லாமல் இருப்பதற்கும் இந்த உபா உபாய வழிகளை சொல்லித்தரோம். நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். தனுராசிக்காரர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.